வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திட்டத்தை சமீபத்தில் வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கூலுக்கும் அந்த திட்டத்தை வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவினர் இந்த திட்டம் குறித்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இது திராவிட மாடல் ஐடியாலஜி, எங்களுடைய இந்த ஐடியாலஜி, இந்த விஷயத்தை நாங்கள் தான் ஃபஸ்ட்டே வந்து கண்டுபிடிச்சோம், எங்களை பார்த்து தான் கனடா கவர்மெண்ட்டே இந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் திமுகவினர் அடுத்தடுத்து பதிவுகளை போட்டாங்க. அண்ணாமலை சமீபத்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துடைய புதிய கல்விக் கொள்கையில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது இருக்குது, புதிய கல்விக் கொள்கையில் நாங்கள் சொன்னது இது, இதை வந்து காப்பி அடிச்சுட்டு திமுக வந்து அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க, கொண்டு வந்துட்டு திராவிட மாடல் தான் இதை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சமீபத்தில் சொன்னார். இப்போ அடுத்த ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, பழ கருப்பையா இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலை உணவு திட்டம், பிரேக்ஃபாஸ்ட் திட்டம் அப்படிங்கிறது யார் தெரியுமா அறிமுகப்படுத்தினது? ஹிந்து அமைப்பு, இஸ்கான் அப்படிங்கிற ஹிந்து அமைப்பு தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காலையில் வந்து உணவு வந்து கொடுத்தாங்க. தமிழக அரசாங்கம் அந்த இஸ்கான் அமைப்பு எந்தெந்த ஸ்கூல்ஸில் காலை உணவு திட்டத்தை வந்து போட்டாங்களோ மீதி விடுபட்ட பள்ளிகளில் தமிழக அரசாங்கம் கண்டினியூ பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணலை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்படி பண்ணிட்டா அந்த முழு பாராட்டும் இஸ்கானுக்கு வந்து போயிடும், அவங்களுடைய ஐடியா இது அப்படின்னு போயிடும். அப்படி பண்ணக்கூடாது, நம்மளே இதை கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கள வந்து வேண்டான்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் இதை வந்து பண்ணாங்க. பண்ணிட்டு போகட்டும், ஆனால் இது திராவிட மாடலுடைய ஐடியா அப்படின்னு சொல்கிறத தான் எங்களால் ஏற்றுக்க முடியலை அப்படின்னு பழ கருப்பையா பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியை இப்போ பாஜகவினர் ரொம்ப வைரலாக ஷேர் பண்ணுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் பார்த்தீங்களா. இப்போ அந்த கேஸில் 14 பேர் இப்போ வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஒருத்தர் திருவேங்கடம் அப்படிங்கிறவர் என்கவுண்டரில் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு, அதையும் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன அப்டேட் கிடைச்சிருக்கு அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்ட மத்திய மாவட்ட திமுக இலக்கிய அணியுடைய துணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய குமரேசன் அப்படிங்கிறவருடைய மகன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இன்னொரு செய்தி என்னன்னா, அதிமுகவுடைய நிர்வாகி ஒருத்தவங்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. திருவல்லிக்கேணி மேற்கு கழக பகுதி துணை செயலாளராக இருக்கக்கூடிய வழக்கறிஞருமான மலர்கொடி அப்படிங்கிறவங்களும் இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஓகே, டோட்டலாக 14 பேர் இப்போ வரைக்கும் இந்த கேஸில் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியன் 2 படம் இருக்குது பார்த்தீங்களா, அது மரணாட்டி பயங்கரமான ஒரு ஃப்ளாப்பு, ஹியூஜ் டிசாஸ்டர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 200 கோடியை வசூல் பண்ணுமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. இப்போ வந்து இந்த படக்குழு என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரியுமா? சரி, படம் வந்து ஓடுது ஓடுது ஓடிக்கிட்டே இருக்கு, 3 மணி நேரம் உட்காந்து பார்க்கறதுக்கு பொறுமை இல்லை, தாத்தா ஆடியன்ஸை வந்து கதற விட்டுட்டாரு, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 நிமிஷத்தை ட்ரிம் பண்ணியிருக்காங்க. மொத்த நேரம் 3 மணி நேரமா, அதில் ஒரு 12 நிமிஷத்தை அவங்க வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க. இனிமே 2 மணி நேரம் ஒரு 48 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி படம் ஓடும். டோட்டல் டியூரேஷன்லேருந்து 12 நிமிடங்கள் வந்து கட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை இந்தியன் 2 படக்குழு வந்து விட்டுருக்காங்க. ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படத்திலேயே படம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியன் 3 உடைய ட்ரெய்லர் வந்து ஓடுது, அந்த ட்ரெய்லர் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. 2.5 நிமிஷம் வந்து அந்த ட்ரெய்லரு. ஏன்னா ஒன்று பண்ணுங்க, அந்த 2.5 நிமிஷம் ட்ரெய்லரை மட்டும் ஓட்டிட்டு இது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுங்க, அப்போ கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸு கலாய்க்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருச்சி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தொடர்ந்து சமூக வலைதளத்தில் ஆடியோவாக வெளியிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சாட்டை துரைமுருகன்ட்ட அமீர் பேசின ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணாரு. அப்போ கூட நாம் தமிழர் கட்சி என்ன சொன்னாங்கன்னா, சாட்டை துரைமுருகனுடைய ஃபோன் வந்து போலீஸுடைய கண்ட்ரோலில் இருக்கு, போலீஸுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த ஆடியோ எப்படி வந்து திருச்சி சூர்யா கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி கேள்வி எழுப்பிக்கிருந்தாங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய இடும்பாவனம் கார்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு எதிராக வீடியோ ஆடியோவை இப்போ திருச்சி சூர்யா வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவை கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்றாரு, வாய்க்கு வந்து அடிச்சு விடுறாரு. 10,000 கோடி வந்து அண்ணாமலை இந்த 3 வருஷத்துல வந்து சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்றாரு. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லு, ஓகே திமுகவில் இருந்தார், அங்கேருந்து பாஜகவில் வர மாதிரி வந்தார், சில வருடங்கள் இருந்தார், அங்கேருந்து வெளியே போய் நான் வந்து அதை பண்ணேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன், பாஜகக்குள்ள அந்த தப்பு நடக்குது, இந்த தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு பாஜகவுக்கு ஒரு டேமேஜை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டு. அதை வந்து பண்ணிட்டாரு. இப்போ நாம் தமிழர் கட்சியையும் அடிக்கிறதுக்கான, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் ஒரு நெகட்டிவான பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய டார்கெட் என்னன்னா, திமுகவுக்கு எதிராக வேகமாக வளரக்கூடிய கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதான் அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட், டார்கெட்டு. அதை பண்ணிக்கிருக்காரு. ஆனால் பொதுமக்களுக்கு வந்து புரிஞ்சு போச்சு, இவர் திமுகவுடைய ஒரு உளவாளி தான், திமுக சொன்னதுனால தான் அவர் வந்து சும்மா இந்த படத்துல எல்லாம் வரும் தெரியுமா, வில்லன் கேங்கில் இருந்து ஒருத்தர் வந்து நல்லவர் மாதிரி ஹீரோ கேங்கில் வந்து சேருவார். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு வில்லன்ட்டே போய் வந்து சேர்ந்துருவார். இங்கே ஹீரோ கேங்கிட்ட இருந்து சில விஷயம் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அங்கே வில்லன் கேங்கிட்ட வந்து கொடுத்துருவார் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் திருச்சி சூர்யாவுடைய பிஹேவியரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை பாஜகவினர் போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.